தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் நடத்திய கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் உள்ள கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. ஐம்பதற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். இக்கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நட்ராஜ் அவர்கள் பெல்ட் வழங்கினார். கலைமகள் கலாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் மானமிகு பாரதி ராஜேந்திரன், பள்ளியின் இயக்குனர் செல்வி இரா அமுதினி ராஜேந்திரன், பள்ளியின் முதல்வர் திரு சூரியமூர்த்தி ஆகியோர் பாராட்டு சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கி மேலும் பல சாதனைகளை படைக்க மாணவர்களை பாராட்டினர். இந்த கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என்ற தகவலை தென்னிந்திய கராத்தே டூ அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் ரென்சி எம் கே மாரியப்பன், சென்சாய் என் தேவா, சென்சாய் சி சத்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.